தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது PG TRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு புதிய இணைய வழி பயிற்சி வகுப்பு நம்ம தொடங்க இருக்கிறோம் ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து. இந்த வகுப்பானது இணைய வழியில் நடப்பதோடு மட்டும் இல்லாமங்க, நம்ம இந்த பயிற்சி வகுப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்கு 51 மூல நூல்கள் நம்ம கொடுக்குறோங்க. அதாவது 8 தொகையில் இருக்கக்கூடிய 8 நூல்களும் கொடுக்குறோம், 10 பாட்டு முழுமையாக கொடுக்குறோம். இதெல்லாமே மூலமும் உரையும் கொடுக்குறோங்க. இது இல்லாமல் 18 கீழ்கணக்கில் இருக்கக்கூடிய 18 நூல்களும் தனித்தனியாக தனித்தனியாக குட்டி குட்டி புத்தகமாக தனித்தனியாக இருக்குங்க. இது மூலமும் உரையுமோட சேர்த்து கொடுக்குறோம். இது இல்லாமல் ஐம்பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை இதெல்லாம் வந்துடுதுங்க. அதே மாதிரி ஐஞ்சிருங்காப்பியங்கள்லையும் 3 நூல்கள் கொடுக்குறோங்க. அப்போ ஆக மொத்தம் 8 தொகை, 10 பாட்டு, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள். இது இல்லாமல் இலக்கண நூல்கள் நம்ம கொடுக்குறோங்க. இலக்கண நூல்கள் பார்த்திங்க அப்படின்னா நன்னூல், யாப்பு, தண்டி அலங்காரம், புறப்பொருள் வெண்பாமாலை, அகப்பொருள் விளக்கம், தொல்காப்பியம், இந்த எல்லா நூல்களுமே நம்ம மூலமும் முறையும் கொடுக்குறோங்க. மொத்தம் 51 மூல நூல்களோடு இந்த பயிற்சி நம்ம கொடுக்குறோம். அலகு வாரியாக எல்லா வகுப்பும் உங்களுக்கு காணொளி வந்துடும். அலகு வாரியாக உள்ளே இருக்கக்கூடிய தலைப்பின் கீழே ஒவ்வொரு தலைப்பு வாரியாக உங்களுக்கு தேர்வு வந்துடும், மூல நூல்களும் வந்துடுங்க. இது இணைய வழி பயிற்சி வகுப்புங்க. டீம்ஸ் ஆப் மூலமாக நம்ம இந்த பயிற்சி வகுப்பு நடத்துகிறோங்க. இதில் இணைந்து கொள்ள விரும்புகின்ற நண்பர்கள் நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாங்க. டிஸ்கிரிப்ஷனில் இதனோட எண் கொடுத்துருக்குறோம், நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, பதிற்றுப்பத்தில் இருந்து நம்ம ஒரு பதிகம் பார்க்க போகிறோம். அதாவதுங்க பதிற்றுப்பத்து பெரும்பாலும் நம்ம இந்த பதிற்றுப்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நண்பர்கள் நீங்கள் இலக்கிய வரலாறுல இருக்கக்கூடிய செய்திகளை மட்டும் படிக்கிறோம். யார் பாடியவர் யார், பாடப்பட்டவர் யார், உள்ளே இருக்கக்கூடிய அந்த தலைப்பு, இதுதான் நம்ம படிக்க, என்ன பரிசு கொடுத்தாங்க அப்படிங்கிற செய்தியை படிக்கிறோம். ஆனால் நம்ம பதிற்றுப்பத்து மூலமும் உரையும் அந்த மூல நூலை படிக்கும் பொழுது தான் அதில் எவ்வளவு செய்திகள், அந்த சேர மன்னர்களுடைய போர் சிறப்பு என்ன, அவங்க யார் யார் கூட போர் செய்தாங்க, தோற்று போனவங்க யார், வெற்றி அடைந்தவங்க யார், என்ன வரலாற்று செய்திகள் அப்படிங்கிறத நிறைய நம்ம தெரிந்து கொள்ளலாங்க மூலம் படிக்கும் பொழுது. இப்போ இந்த காணொலியில் நம்ம 5ஆம் பத்தில் பதிகம், நீங்கள் ஒவ்வொரு பத்தினுடைய முதல் பத்தும் இறுதி பத்தும் நமக்கு கிடைக்கல, மீதி இருக்கக்கூடிய இந்த 8 பத்துகளுக்கான அந்த ஒவ்வொரு பத்துக்கும் முன்னாடி ஒரு பதிகம் கொடுத்துருப்பாங்கங்க. இந்த பதிகச் செய்யுளானது இது யார் பாடுனா, அந்த பாடிய மன்னனுடைய பிறப்பு, அவனுடைய தந்தை யார் அப்படிங்கிற செய்தி, அவன் எங்கெல்லாம் போய் போரிட்டான், எந்தெந்த ஊர்களை வெற்றி பெற்றான் அப்படிங்கிற இந்த செய்தியெல்லாம் தொகுத்து கொடுக்கறது தான் இந்த பதிகம். ஸோ இந்த பதிகச் செய்யுளை படித்து கொண்டாலே நம்ம நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் உள்ளுக்குள்ளே போய் பாடலை படிக்கலைன்னா கூட இந்த பதிகத்தை படித்து கொண்டால் நிறைய செய்திகளை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதை வைத்து நம்ம நிறைய எழுதலாங்க. அப்படி நம்ம இன்றைக்கு பார்க்க போகிற ஒரு பகுதி தான். ஐந்தாம் பத்து பார்க்க போகிறோம். கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவனை கரணம் அமைந்த காசுறு செய்யுட் பரணர் பாடியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐந்தாம் பத்து பதிகம். சரி, இந்த பதிகத்தின் வாயிலாக இப்போ நம்ம என்னெல்லாம் தெரிந்து கொள்ளலாம்? நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, ஒரு தாள் எடுத்துக்கொண்டு நீங்கள் குறிப்பு எடுத்துக்கலாம். சும்மா சின்ன சின்ன பாயிண்ட்ஸாக நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம சொல்ல சொல்ல இந்த பாயிண்ட்ஸ்லாம் போட்டுக்கிட்டிங்கன்னா அதை தொகுத்து நீங்கள் எழுதலாம். ஒரு டிஸ்கிரிப்ஷன், நீங்கள் ஒரு கட்டுரை வடிவ வினா கேட்குறாங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் கட்டுரை வடிவில் வினா கேட்குறீங்கன்னா கேட்டாலும் இதை நம்ம என்ன பண்ணலாம், எழுதிடலாம். இப்போ இதில் என்ன விஷயம் சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது இந்த சேரன் செங்குட்டுவன் என்பவன் வடக்கில் இருக்கக்கூடிய மன்னர்களும் பயந்து போகிற அளவுக்கு மிக பெரும் திறமைசாலிங்க. வடக்கே வரை சென்று போர் செய்து வெற்றி பெற்றவன் தான் நம்ம இந்த மன்னன். இவனுடைய தந்தை எப்படிப்பட்டவன், இவனுடைய தந்தை முக்கியமாக அவனுடைய தந்தை, அதான் இங்கே ஆரம்பிக்கும் பொழுதே வடவர் உட்கும் வாழ்த்தோய் வெல்கொடி குடவர் கோமா நெடுஞ்சேரலாதற்கு சோழன் மணக்கிள்ளி ஈன்ற மகன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வரி, இந்த மூன்று வரியிலிருந்து நமக்கு என்ன விஷயம் தெரியுது அப்படின்னா, இந்த மன்னன் இதில் பாடப்பட்ட கடல் பிறக்கோட்டிய சேரன் செங்குட்டுவனுடைய தந்தையை பற்றி சொல்கிறாங்க. அதாவது வடநாட்டில் இருக்கக்கூடிய அந்த அரசர்களும் உட்கு அப்படின்னா அச்சம் அர்த்தங்க, பயந்து போகிற அளவுக்கு தன்னுடைய வெற்றி கொடியை நாட்டியவன் யார் அப்படின்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுக்கும் சோழன் மணக்கிள்ளையினுடைய மகளுக்கும் பிறந்தவன் தான் நம்ம இந்த கடல் பிறக்கோட்டிய சேரன் செங்குட்டுவன் அப்படிங்கிறது இந்த முதல் மூன்று வரியில நமக்கு தெரிய வருகிறதுங்க. அப்போ சேரன் செங்குட்டுவனுடைய தாய் தந்தையரை பற்றி சொல்லியாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, கடவுள் பத்தினி கற்கோள் வேண்டி காணவில் காணும் கனையின் போகி ஆரிய அண்ணலை வீட்டி பேரிசை. இந்த வரியில் அடுத்தடுத்து வரக்கூடிய வரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ அவனுடைய தாய் தந்தையை பற்றி சொல்லியாச்சு. அடுத்து தெய்வமாக போற்றப்படக்கூடியவள் நம்ம கண்ணகி, அந்த பத்தினி தெய்வம். அந்த பத்தினி தெய்வத்திற்கு சிலை எடுக்கிறதற்காக அதுக்காக கல் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான் இவன், காட்டு வழியே விரைந்து போகிறான். எப்படி விரைந்து போகிறான்? காணவில் காணும் கணையின் போகி, கணை அந்த மாதிரி அம்பு போல இந்த கணையை போல விரைந்து போகிறான். விரைந்து போய் அங்கே என்ன பண்ணுறான்னா ஆரிய அண்ணல், ஆரியருடைய தலைவனை போரில் வீழ்த்துறான். இந்த செய்தி. அப்போ கல்லெடுக்கிறதுக்காக பத்தினி தெய்வமாகிய கண்ணகிக்கு கல்லெடுப்பதற்காக இவன் அங்கே ஆரிய தேசம் போகிறான். ஆரியனுடைய தலைவனை போரில் வீழ்த்துறான். அது அந்த பகுதி கங்கையினுடைய தலைப்பகுதிக்கு போகிறான். இன்ப அருவி கங்கை மன்னி. அப்போ கங்கையினுடைய அந்த தலைப்பகுதி எங்கே போகிறான் அப்படின்னா, அது நல்ல புகழுடைய நிறைய அருவிகள், இனிய பல அருவிகளை கொண்ட அந்த கங்கையினுடைய தலைப்பகுதிக்கு போகிறான். சரி, அடுத்து என்ன செய்கிறான் பாருங்க. இனம் தெரி பல் ஆண் கன்றொடு கொண்டு. சரி, நல்ல நல்ல ரகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நல்ல இனத்தை சார்ந்த அந்த தெரிந்த அந்த ஆண் இனங்கள், பசுக்கூட்டங்கள், அந்த பசுக்கூட்டங்களை அவற்றினுடைய கன்றுகளோடு கைப்பற்றி கொண்டார். அப்போ இமயத்துக்கு போகிறான், அங்கே போய் ஆரிய தலைவரை போரில் வீழ்த்துறான், பல இனிய அருவிகளை கொண்ட கங்கையினுடைய தலைப்பகுதிக்கு போகிறான். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல இனத்தை சார்ந்த அந்த பல ஆண் இரைகளை கன்றுகளோடு கைப்பற்றி கொள்கிறாங்க. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பாசறையிட்டு தங்குறான். எந்த இடத்துல பாசறையிட்டு தங்குறான் அப்படின்னு பாருங்க. மாறா வல்வில் இடும்பில் இடும்பில் புறத்திருத்து உருபுலி அன்ன வயவர் வீழ சிறுகுரல் நெய்தர் வியலூர் நாரி. எங்கே போயினா அந்த இடும்பு, அதாவது இடும்பு வனம் கூட இருக்கக்கூடிய அந்த வீரர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிற சொல்கிறாங்க. உருபுலி அன்ன வயவர் அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த படையில் இருக்கக்கூடிய வீரர்கள் நல்ல எப்படின்னா புலி போன்ற, எப்படின்னா வலிய புலி போன்ற வல்லமையாளர்கள் இறந்தொழியுமாறு போர் செய்கிறாங்கங்கிறது ஒன்று. அவங்க வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா மாறா வல்வில், அதாவது எதை இலக்கை நோக்கி விடுறாங்களோ அது போய் சரியாக குறி தவறாமல் போய் அடிக்கும். அந்த மாதிரி இலக்கு மாறாத அம்புகளை செலுத்தி வெல்லக்கூடிய வலிமையான வில் வீரர்கள் அவனுடன் இருக்கிறாங்க. சரி, அந்த வில் வீரர்களுடன் சேர்ந்து நம்ம மன்னன் எங்கே இருக்கான் அப்படின்னா இடும்பவனத்தினுடைய ஒரு புறத்தே பாசறையிட்டு தங்கியிருக்கான். அதை இடும்பில் புறத்திருத்து பாசறையிட்டு தங்கியிருக்கான். உருபுலி என்ன வயவர் வீழ, இது வந்து எதிரி வீரர்களை சொல்லுது. உருபுலி என்ன வயவர், வலிய புலி போன்ற வல்லமையாளர்கள் அப்படியே அவங்க இறந்து ஒழியுமாறு ஒரு ஊரை அழிக்கிறான். அந்த ஊர் பேர் வியலூர். அந்த ஊர் பேர் வியலூர். சிறுகுரல் நெய்தல் வியலூர் அப்படிங்கிறாங்க. சின்ன சின்ன பூங்கொத்துக்களை கொண்ட நெய்தல் பூக்களை உடைய அந்த வியலூரை அழிக்கிறான். சரி, அப்போ வியலூரை மட்டும்தானா அழிக்கிறான்? அடுத்தது பாருங்க, அக்கறை நன்னி கொடுகூர் எறிந்து. வியலூரை அழிச்சவன் அந்த கரையினுடைய எதிர்ப்புறத்தை அடையிறான். அங்கே ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர் பேர் கொடுக்கூர். அந்த கொடுக்கூரையும் அழித்து வென்றான். இரண்டு விஷயம் பாருங்க, வியலூரை அழிக்கிறான், கொடுக்கூரை அழிக்கிறான். அடுத்தது பாருங்க இன்னொரு விஷயம், பழையன் அப்படின்னு ஒரு மன்னன். அந்த பழையனுடைய காவல் மரம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த காவல் மரம் எப்படிப்பட்டதுன்னு நல்ல கரிய கிளைகளை கொண்ட வேம்பு. அந்த வேம்பு தான் அவனுடைய காவல் மரம். அந்த வேம்பினது முழவு போன்ற அந்த அடிமரத்தையும் வெட்டி அவனையும் வெற்றி பெறுகிறான். அதுதான் அடுத்ததுல சொல்றாங்க, பழையன் காக்கும் கருஞ்சினை, இந்த கரிய அடிப்பகுதி, பழையன் காக்கும் கருஞ்சினை வேம்பின் முழாரை முழு முதல் துமிய, துமின வெட்டுறது, துமிய பண்ணி. அப்ப பழையனுடைய அந்த முழவு போன்ற அடிமரமான வேம்பினையும் அடியோடு வெட்டிட்டான். அடுத்து என்ன செய்யறான் அப்படின்னு பாருங்க, வாலிழை கழித்த நரும்பல் பெண்டிர் பள்ளிரும் கூந்தல் முரற்சியால். அடுத்து ஒரு காரியம் செய்கிறான். இதன் மூலமா அந்த காலத்தில் தோற்று போன அந்த தோல்வி அடைந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரச உரிமை மகளிரோடுக்கு நேர்ந்த கொடுமைகளையும் இன்னல்களையும் நம்ம இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த தோற்று போகிறாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த நாட்டினுடைய உரிமை மகளிர் இருப்பாங்க இல்லையா, அவங்க இப்போ அந்த எதிரி நாட்டினுடைய மன்னர் அழிந்துட்டான், வீரர்கள் அழிந்துட்டாங்க அப்படின்னா அந்த பெண்கள், தங்களுடைய கணவனை இழந்த பெண்கள், தூய மங்கள அணிகளை இழந்து போன அந்த பெண்களுடைய நறுமணம் கமழக்கூடிய அந்த கரிய கூந்தலை என்ன செய்கிறாங்கன்னா கலைந்து அதை வந்து மழிச்சிட்றாங்க. மழித்து அந்த கூந்தலை வச்சு அதில் திரிக்கப்பட்ட அந்த கூந்தலால் கயிறு திரிக்கிறாங்க. அந்த கயிற்றினால் யானைகளை வண்டியில் பூட்டி, சரிங்களா, அந்த பழையனுடைய காவல் மரத்தை அந்த யானை பூட்டிய வண்டியில் அந்த காவல் மரத்தை எடுத்து வைக்கிறாங்க. அது கயிறாக எதை பயன்படுத்துகிறாங்கன்னா, தோற்றுப்போன நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய கூந்தலை மழித்து அந்த கூந்தலில் திரிக்கப்பட்ட கயிறுங்க, இதை வண்டியில் பூட்டி இவருடைய நகருக்கு எடுத்து சென்றான் அப்படிங்கிறத இதில் குஞ்சர ஒழுகை பூட்டி, குஞ்சரம்னா யானை, வெந்திரல் ஆறாச்செருவின் சோழர் குடிக்கு உரியோர் ஒன்பதின்பன் வீழ. அப்புறம் இன்னொரு ஒரு செய்தி சொல்கிறாங்க. இப்போ அந்த நகரத்துக்கு எடுத்து போயிட்டான், ஓகே. அடுத்து பாருங்க, அதாவது இடையறாது போர் செய்து கொண்டே இருப்பார்களாம். யார் அப்படின்னா அந்த சோழர் குடியினர். அந்த சோழர் குடியில் இருக்கக்கூடிய அந்த அரச உரிமைக்கு உரியவர்களான ஒன்பதின்மரும் ஒரே சமயம் பட்டு விழுமாறு ஒரு போர் நடந்திருக்கு. அந்த போர் எங்கே நடந்திருக்குது அப்படின்னாங்க, நேரிவாயில் என்னும் இடத்தில் இந்த போர் நடந்திருக்கு. எந்த ஊருங்க? நேரிவாயில். நேரிவாயில் அப்படிங்கிறது உறையூருக்கு தெற்கில் இருந்த ஒரு ஊர் அப்படின்னு சிலப்பதிகார அரும்பத உரைகாரர் சொல்கிறாருங்க. அப்போ அந்த நேரிவாயில் அப்படிங்கிற இடத்துல நிகழ்ந்த போரில் இவன் என்ன பண்ணியிருக்கான், சோழர் குடிக்கு உரிய அந்த அரசுரிமைக்குரியவர்களான ஒன்பதின்மரும் ஒரே சமயத்தில் பட்டு வீழுமாறு ஒரு போர் செய்து வெற்றி பெற்றிருக்கிறான். வெற்றி பெற்று நேரிவாயில் என்னும் இடத்துல தங்கியிருக்கிறான். இந்த சோழர் குடியினரோடு போரிட்டு என்ன பண்ணியிருக்கான், அத்தனை பேரையும் தொடர்ந்து போர் செய்து, நாள்தோறும் செய்யும் போரை தொடர்ந்து செய்து அவர்கள் தலைவனையும் கொன்றான். இதெல்லாம் வந்து இந்த பதிகத்தின் வாயிலாக நம்ம இப்படிப்பட்ட கடலரும் தானையோடு கடல் பிற கோட்டிய செங்குட்டுவனை கரணம் அமைந்த காசுறு செய்யில் பரணர் பாடினார் பத்து பாட்டு அப்படின்னு முடியுதுங்க. அப்போ இந்த பதிகம் வாயிலாக நம்ம இவன் தாய் தந்தையரை பற்றி தெரிந்து கொள்கிறோம். இவன் இமயம் வரைக்கு போயிட்டு ஆரிய மன்னரை வென்றிருக்கிறான், கல் எடுத்துட்டு வந்திருக்கான், கங்கையினுடைய தலைப்பகுதிக்கு போயிருக்கான், ஆண் இரைகளை வந்து கவர்ந்துட்டு வந்திருக்கான், இடும்ப வனத்தில் பாசறையிட்டு தங்கியிருக்கிறான், வயலூர் அப்படிங்கிற ஊரை அழிச்சிருக்கான். அந்த ஊருக்கு அந்த கரைக்கு எதிர்ப்புறத்தை அடைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய கொடுகூர் அப்படிங்கிற ஊரை அழிச்சிருக்கான். பழையனுடைய காவல் மரமான வேம்பினை அடியோடு வெட்டி அந்த வேம்பு மரத்தை என்ன பண்ணியிருக்கான்னா யானைகள் பூட்டிய வண்டியில் வச்சு தன்னுடைய நாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கான். அந்த வண்டிக்கு கயிறாக எது பயன்படுத்தியிருக்கான் அப்படின்னா தோற்றுப்போன நாட்டினுடைய மகளிருடைய கூந்தலை மழித்து அந்த கூந்தலை கயிறாக திரித்து அதை வந்து வண்டியில் பூட்டி, யானைகளை வண்டியில் பூட்டி அந்த காவல் மரத்தை அந்த அதில் வச்சு கோநகருக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்கிற செய்தி. அடுத்து இடையறாது போர் செய்யக்கூடிய அந்த சோழர் குடியில் அரசுரிமைக்கு உரியவர்களான 9 முறும் ஒரே இடத்துல பட்டு விழுமாறு நேரி வாயில் அப்படிங்கிற இடத்துல போர் செஞ்சு அங்கே தங்கியிருக்கான். அவனுடைய தலைவனையும் கொன்றிருக்கிறான் அப்படின்னு இவ்வளவு விஷயங்களையும் இந்த ஐந்தாம் பத்தினுடைய பதிகம் நமக்கு சொல்லுகிறது. இப்படி ஒவ்வொரு பத்தினுடைய பதிகத்தை படித்து கொண்டாலே நம்ம நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இது குறித்து நம்ம எழுதலாம். இதுதாங்க. நீங்கள் இந்த காணொளி நிச்சயம் உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்கள் இந்த காணொலியை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்ற குழுவினருக்கும் இதை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது மிகுந்த ஒரு பயனுடையதாக இருக்குன்னு இவ்வளவு செய்திகள் இதில் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம இலக்கிய வரலாறு, எந்த இலக்கிய வரலாறுலையும் இந்த மூல நூல்கள் இருக்கிற இத்தனை விஷயங்களையும் சொல்ல வாய்ப்பில்லை. ஸோ இந்த காணொலியை நல்லா பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.